கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் பார்க்க போகிற வசனம் என்னென்னா ரோமர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இயேசு மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். கடவுள் மரித்தது எதற்காக? பாவத்துக்கென்று ஒரே தரம். நம்மளுடைய பாவங்கள், அதாவது மனிதர்களுடைய எல்லா பாவங்களுக்காகவும் அவர் மரித்தார். அதான் ஒரே தரம் அவர் பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அவர் பாவத்துக்காக மரித்து மூணாவது நாளும் உயிர் தெழுந்தார். யாருக்காக? தேவனுக்கென்று உயிர் பிழைத்திருக்கிறாராம். அப்படியே நீங்களும், அப்படியே மனுஷர்களாக நம்மளும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். நம்ம எப்படி நினச்சிக்கணுமா? நம்மெல்லாம் பாவத்துக்காக மரிச்சிட்டோம். அதாவது நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு நம்ம பாவிகள் கிடையாது. அதனால் நம்மளுக்குள்ள பாவங்கள் இருக்கக்கூடாது. அதான் சொல்கிறாங்க, நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். அப்படி நம்ம நினச்சிக்கணும். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. அதாவது நம்ம சரீரம் அழிஞ்சு போகக்கூடியது. அதான் சாவுக்கு ஏதுவானனா நம்ம சரீரம் அழிஞ்சு போகக்கூடிய ஒன்று. அப்படி தானே? இந்த உலகத்தில் நம்ம கொஞ்ச காலம் இருக்க போகிறோம். சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நம்ம சரீரம், இந்த சரீரம் பாவம் ஆளக்கூடாது. இந்த சரீரத்தை பாவம் ஆளக்கூடாது. நம்ம தான் இந்த சரீரத்தை ஆளணும். அதாவது நம்ம சொல்கிறபடி தான் அந்த சரீரம் கேட்கணும். இந்த சரீரம் சொல்கிறபடி நம்ம கேட்கக்கூடாது. பாவம் நம்ம அந்த சரீரத்தை ஆளக்கூடாது. அதாவது நம்ம இருதயத்தில் பெருமை, பொறாமை, கோபம், எரிச்சல், விபச்சாரம், களவு, கொலை, இது எதுவுமே நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அதான் அந்த சரீரத்தை நம்ம ஆளணும். நம்ம ஆளணும்னா நமக்குள்ளே பாவம் இருக்கக்கூடாது. அதான் அந்த வசனம் சொல்லுது, எண்ணிக்கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் சரீரத்தில் இப்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு எதுவும் உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்ப. நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். அதாவது உங்கள் அவயங்களைனா, அதாவது உங்களுடைய அவயங்களில்னா நம்மளுடைய ஒவ்வொரு பாகங்கள், கை, கால், கண், காது, வாய், நாக்கு, இது எல்லாமே நம்மளுடைய சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு அவயங்கள், அந்த அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல், அநீதியின் ஆயுதங்கள் அதாவது பொய், பொறாமை, கோபம், எரிச்சல், களவு, திருட்டு, கொலை, விபச்சாரம், இது எல்லாத்திற்கும் ஒப்பு கொடுக்காம உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். மரித்து நம்ம பிழைச்சிட்டோம், அதாவது பாவத்திலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். பாவத்திற்காக நமக்கு இயேசு கிறிஸ்து மரிச்சிட்டாரு, அதனால் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டுருச்சு. அதனால் இனிமேலும் நம்ம பாவிகளாக இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த வசனம் நம்மளுக்கு சொல்லுது. உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புடுங்கள். நம்மளுடைய அவயங்கள், அதாவது கை, கால், கண், மூக்கு, வாய், காது, இது எல்லாத்தையுமே நீதிக்குரிய அவயங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணுமா? அவருக்காக நம்ம ஒப்பு கொடுக்குறோமா? நம்ம யோசித்து பார்ப்போம். அதான் அந்த வசனம் நம்மளுக்கு சொல்லுது. நம்ம சரீரம் பாவத்திலிருந்து நம்ம விடுபட்டுட்டோம். கடவுள் ஏற்கனவே நம்ம பாவங்களுக்காக மரிச்சு ரத்தம் சிந்திச்சிட்டாரு. அதனால் இனிமேல் நம்ம பாவிகளாக இருக்கக்கூடாது. நம்ம அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தான் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும் தவிர பாவிகளாக இருக்கவே கூடாது. நம்மள்ட்ட பாவம், கோபம், எரிச்சல், பொய், பொறாமை, பெருமை, கபடு, இது எதுவுமே நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தி நம்ம பாவங்கள் எல்லாத்தையும் கழுவிட்டார். இனிமேலும் நம்ம பாவிகளாக இருக்கலாமா நீங்கள் அப்படின்னு சிந்திச்சு பாருங்கள். நமக்குள்ளே அந்த பாவங்கள் இருந்துன்னா இப்போவே நீங்கள் மனம் திரும்புங்க. இப்போவே மனம் திரும்பி கடவுளுக்கு ஒப்பு கொடுங்க. கடவுளுடைய பிள்ளைகளாக வாழுங்க.